தேர்தல் ஒரு முக்கியமான தேர்தல். அதில் வாக்காளர்களுக்கு ஒரு ஜனநாயக உரிமையை கொடுக்கக்கூடிய தேர்தலில் இன்றைக்கு
சத்தமாக.
இந்திய நாட்டினுடைய தேர்தலில் மக்களுடைய வாக்குறுதியை வாக்குறுதியை பெற்று ஒரு மதவாத சக்திகளை முறியடித்து ஒரு ஜனநாயக சக்தியை ஆதரவளிக்கக்கூடிய மாதிரி வாக்கு போடப்பட்டிருக்கிறது. இது ஒரு புதிய மாற்றம். அதிலும் இந்த தேர்தலில், பொது தேர்தலில் நாட்டில் உள்ள பிற்போக்கான சக்தி ஜனநாயக சக்தியை எதிர்த்து விரோதமாக நடவடிக்கை எடுத்தார்கள். அதை எதிர்த்து முறியடிக்கக்கூடிய முறையில் ஜனநாயக முறையில் வாக்கு போடப்பட்டிருக்கிறது. அது ஒரு புதிய மாற்றத்தை தமிழ் நாட்டில் ஜனநாயகத்தை வலுப்படுத்தக்கூடிய முறையில் மோடியுடைய ஆட்சியை முறியடித்து ஒரு ஜனநாயக சக்தியை வலுப்படுத்துவதற்கான வாக்கு போடப்பட்டிருக்கிறது.
மிக முக்கியமான ஒரு நாள் இன்னைக்கு ஏப்ரல் பத்தொம்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. தமிழ்நாட்டில் இன்னைக்கு பாராளுமன்ற தேர்தல் ஒரே ஒரே மூச்சில் நடைபெற இருக்கிறது. இன்னைக்கு காலையில் முதல் ஓட்டு நான் போட்டுடணும். எனக்கு திண்டிவனத்தில் தான் என்னுடைய ஓட்டு உரிமை இருக்கிறது. நான் இங்கே வாக்கு செலுத்தும் உரிமை எனக்கு இங்கே இருக்குது, அதனால் இங்கே போட்டிருக்கேன். இப்போ கிளம்பிட்டு இப்போ தருமபுரியில் நான் போட்டியிடுவதால் அங்கே வேட்பாளராக நாங்கள் போகணும். இப்போ கிளம்பிட்டு முடிங்க முதல்ல ஓட்டு போட்டு முடிச்சதுனால தருமபுரிக்கு கிளம்பிட்டுருக்கிறேன்.
நீங்கள் சார்ந்திருக்கும் தேசிய ஜனநாயக முற்போக்கு கூட்டணியின் வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு?
ரொம்ப தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது.
இந்திய நாடாளுமன்றத்திற்கான தேர்தலில் இன்று எனது சொந்த ஊரான தேவனூரில் எனது வாக்கினை செலுத்தி ஜனநாயக கடமை ஆற்றியுள்ளேன். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சொல்லியது போல இந்தியாவினுடைய வெற்றி தமிழகத்திலிருந்து துவங்கும். இந்தியாவினுடைய வெற்றி என்பது இந்திய கூட்டணியின் வெற்றி. பாசிச ஜனநாயக விரோத ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்ற மோடியுடைய ஆட்சியை வீழ்த்துகின்ற வகையில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தலைமையிலான திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான இந்தியா கூட்டணி தமிழகம் மற்றும் புதுவையில் நாற்பதற்கு நாற்பது தொகுதியிலும் வெற்றி பெறும். சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் எழுச்சி தமிழர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் லட்சக்கணக்கான வாக்கு வித்தியாசத்தில் மாபெரும் வெற்றியை பெறுவார்.
இன்றைய தினம் கடலூர் நாடாளுமன்ற தொகுதியில், குறிப்பாக என்னுடைய சட்ட திட்டக்குடி சட்டமன்ற தொகுதியில் நான் காலையில் அதிகாலையிலே வருகை தந்து என்னுடைய கடமையை, ஜனநாயக கடமை வாக்கை, என்னுடைய வாக்கை செலுத்தியிருக்கிறேன். எல்லோரும் விறுவிறுப்பாக மக்கள் வந்து வாக்கு செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள். எல்லோரும் தங்களுடைய ஜனநாயக கடமையை வந்து வாக்களித்து செலுத்த வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
எல்லா இடங்களையும் மக்கள் விறுவிறுப்பாக காலையிலே புறப்பட்டு வந்து வாக்கு செலுத்திட்டு இருக்காங்க. நாடாளுமன்ற தேர்தலில் தான் எல்லா இடங்கள்லையும் காலையில் ஐந்து மணியிலிருந்தே மக்கள், அதுவும் குறிப்பாக பெண்கள், எல்லா இடங்கள்லையும் பல்வேறு கடலூர் நாடாளுமன்ற எல்லா இடங்களையும் விசாரித்த பொழுது மக்கள் விறுவிறுப்பாக தங்கள் கடமையை செலுத்த வேண்டும் என்ற உணர்வோடு வாக்குச்சாவடியில் நின்று கொண்டிருக்கிறார்கள் என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்று நான் என்னுடைய ஜனநாயக கடமையை நான் செய்திருக்கேன். ஓகே, இன்று நான் என்னுடைய ஜனநாயக ஜனநாயக கடமையை நான் செய்திருக்கிறேன். முதல் ஓட்டாக கன்னியாகுமரியில் அகஸ்தீஸ்வரத்தில் என்னுடைய ஓட்டை நான் போட்டிருக்கேன். எல்லாரும் வாக்களிக்கணும் என்று உங்கள் எல்லாரும் தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன். அதிகப்படியாக வாக்குகள் வந்து நம்ம போடணும். குமரி மாவட்டத்திலிருந்து அதிக வாக்கு பதிவாக வேண்டும் என்று உங்கள் எல்லாரிடம் தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன். நன்றி. வேறு சொல்லுமா?
அண்ணா, எவ்வளோ ஓட்டு வித்தியாசம் ஜெயிப்பீங்க?
ம்
சொல்லுங்க.
இந்த இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் வந்து மக்களிடம் வந்து பெரும் ஆதரவு இருக்கிறது. கண்டிப்பாக மூன்று லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவேன் என்ற நம்பிக்கையோடு என்னுடைய வாக்கை நான் பதிவு செய்திருக்கேன்.
ஓகே.
பதினெட்டாவது மக்களவைக்கான பொதுத் தேர்தல் முதற்கட்ட வாக்குப்பதிவு இன்றைக்கு தொடங்குகிறது. எங்கள் குடும்பத்துடன் வருகை வந்து எங்கள் ஜனநாயக கடமையை நிறைவேற்றியிருக்கிறோம். நாகப்பட்டினம் தொகுதியில் மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதும் அனைத்து இடங்களிலும் மக்களிடத்திலே ஒரு மிகப்பெரிய எழுச்சியை காண முடிகிறது. அந்த எழுச்சி என்பது மாற்றத்திற்கான எழுச்சி. பத்தாண்டு காலத்தில் மக்கள் பட்ட துன்பங்கள், துயரங்கள், அநீதிகள், அடக்குமுறைகள் அனைத்திற்கும் எதிராக மக்கள் வாக்களித்து ஒன்றியத்தில் ஒரு மாற்றாட்சியை, புதிய ஆட்சியை உருவாக்குவதற்கான முறையில் மக்கள் எழுச்சியோடு அதிகாலை நேரத்திலேயே வாக்குச்சாவடிக்கு வருகை தந்து மக்கள் வரிசையாக நின்று வாக்களித்து கொண்டிருக்கிற இந்த அற்புதமான காட்சியை பார்க்கிற பொழுது நிச்சயமாக உறுதியாக நாட்டில் மாற்றம் ஏற்படும், இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்பது உறுதியாக தெரிகிறது.
இந்திய ஜனநாயகத்தினுடைய முன்னோடியாக நமது தமிழர்கள்தான் குடவோலை முறையை அறிமுகம் செய்தார்கள் என்பதற்கு சோழர்களுடைய உத்திரமேரூர் கல்வெட்டு இன்றைக்கும் சாட்சியாக இருக்கிறது. ஆகவே இந்த ஜனநாயக கடமையை ஒவ்வொருவரும் தவறாமல் கடமையாற்ற வேண்டும். உங்களுடைய வாக்குகளை நீங்கள் செலுத்தி இந்த நாட்டினுடைய ஜனநாயகத்தையும் ஜனநாயக மாண்பையும் காப்பாற்ற வேண்டும் அப்படிங்கிறது எல்லாரும் செய்யணும்னு நான் கேட்டுக்கிறேன். நிச்சயமாக மாண்புமிகு தமிழக முதல்வர் அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்கள் ஆதரிக்கக்கூடிய இந்தியா கூட்டணி மிகப்பெரிய வெற்றியடையும் என்று நான் நம்புகிறேன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.